உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அனைத்து நடவடிக்கைகளும் பூர்த்தி. நாளை நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அனைத்து நடவடிக்கைகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இதன்படி மன்னார் மாவட்டத்தில் வாக்களிப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரி கனகசபாபதி கனகேஸ்வரன் தெரிவித்துள்ளார். அத்துடன் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இந்த முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக வாக்களிக்க நான்கு லட்சத்து ஐநூறு பேர் தகுதி பெற்றுள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரி ஜே ஜே முரளிதரன் தெரிவித்துள்ளார். அத்துடன் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அனைத்து நடவடிக்கைகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரி மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். பாய்டின் விகாரையில் வழிபாடுகளில் ஈடுபட்டார் ஜனாதிபதி. தேசிய கொடிகளை ஏந்திய வியட்நாம் மக்களால் அமோக வரவேற்பு. வியட்நாமுக்கு அரச விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்றைய தினம் தென்கிழக்கு ஆசியாவின் மிகப்பெரிய பௌத்த விகாரைகளில் ஒன்றான பாய்டீன் விகாரைக்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டு ஆசி பெற்றுள்ளார். இலங்கை மற்றும் வியட்நாம் தேசிய கொடிகளை ஏந்திய வியட்நாம் மக்களால் ஜனாதிபதிக்கு அதன் நுழைவாயிலில் அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. விகாரை வளாகத்தை சுற்றி பார்த்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை காண வீதியில் இருபுறமும் ஏராளமானோர் கூடியிருந்தனர். மேலும் அவர்கள் இரு நாடுகளின் தேசிய கொடிகளையும் அசைத்து தமது மரியாதையை செலுத்தியுள்ளனர். ஜனாதிபதி விகாரையில் வழிபாடு நடத்திய பின்னர் தேரர்கள் விரித் பாராயணம் செய்து ஜனாதிபதியை ஆசீர்வதித்தனர். பின்னர் ஜனாதிபதி விகாரை வளாகத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மகாபோதியை வழிபட்டதுடன் இந்த போதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பாய்டீன் விகாரை வளாகத்தில் நடுவதற்காக இலங்கையிலிருந்து நன்கொடையாக வழங்கப்பட்ட அனுராதபுரம் ஸ்ரீ மகாபோதியின் ஒரு கிளையாகும். இலங்கை மத்திய கலாச்சார நிதியத்தின் தொழில்நுட்ப வழிகாட்டுதலின் கீழ் போதியை சுற்றி நிர்மாணிக்கப்பட்ட மதிலையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க திறந்து வைத்தார். இலங்கையில் முதலீடு செய்ய வியட்நாமின் வின்குரூப் குழுமத்துக்கு ஜனாதிபதி அழைப்பு. வியட்நாமுக்கு அரச விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று பிற்பகல் வியட்நாமில் உள்ள வின்குரூப் குழுமத்தின் உயர் நிர்வாகத்தை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். வின்குரூப் குழும தலைமையகத்தில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் இலங்கையின் ஆதன வர்த்தகம் மற்றும் சுற்றுலாத்துறைகளில் முதலீடு செய்யுமாறு வின்குரூப் குழுமத்துக்கு ஜனாதிபதி அழைப்பு விடுத்தார். வின்குரூப் நிறுவனத்தின் வெற்றி மற்றும் பல்வகைப்பட்ட உலகளாவிய வர்த்தக நாமங்களின் உருவாக்கத்துக்கு வாழ்த்து தெரிவித்த ஜனாதிபதி இலங்கையில் முதலீட்டுக்கு நெகிழ்வான மற்றும் உகந்த சூழலை உருவாக்குவதற்கு இலங்கை அரசாங்கம் தயாராக உள்ளது என்றும் வலியுறுத்தியுள்ளார். இலங்கையின் மூலோப மூலோபாய புவியியல் இருப்பிடம், முற்போக்கான உட்கட்டமைப்பு வசதிகள், அபிவிருத்தி மற்றும் குறிப்பாக சுற்றுலாத்துறை ஆதன வர்த்தகம் ஆகிய அதிக திறன் கொண்ட துறைகளில் வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு சாதகமான சூழலை உருவாக்குவதற்கான அரசாங்கத்தின் அர்ப்பணிப்பை ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார். டெக்னோகாம் கோஆபரேஷன் என்று முன்னர் அழைக்கப்பட்ட வின் குரூப் கூட்டு கூட்டு பங்கு நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டில் உக்ரைனில் நிறுவப்பட்டது. தற்போது வின் குரூப் என்ற பெயர் வியட்நாமில் மிக பாரிய மற்றும் மிகவும் மதிப்புமிக்க தனியார் நிறுவனங்களில் ஒன்றாகும். வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், வின் குரூப் குழுமத்தின் உபதலைவர் மற்றும் தலைவர் நிர்வாக அதிகாரி உள்ளிட்ட இரு நாடுகளின் அதிகாரிகளும் பங்கேற்றனர். இலங்கைக்கும் வியட்நாமுக்கும் இடையிலான இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் ஆரம்பம். வியட்நாம் ஜனாதிபதி மாளிகைக்கு வருகை தந்த ஜனாதிபதி அனுர. வியட்நாமுக்கு அரச விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு வியட்நாம் ஜனாதிபதி லுவோங் குவாங்கினால் இன்று அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இன்று முற்பகல் வியட்நாம் ஜனாதிபதி மாளிகைக்கு வருகை தந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முப்படைகளின் மரியாதையுடன் வரவேற்கப்பட்டதுடன் முப்படைகளின் அணிவகுப்பையும் பார்வையிட்டார். வரவேற்பு நிகழ்வில் இரு தலைவர்களும் இலங்கை மற்றும் வியட்நாமின் தேசிய கீதங்களுக்கு மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து இரு நாடுகளின் பிரதிநிதிகளும் அறிமுகப்படுத்தப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து இலங்கைக்கு வியட்நாமுக்கும் இடையிலான இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டன. இந்த சந்திப்பில் இரு நாடுகளுக்கும் இடையிலான முன்னேற்ற மீளாய்வு, எதிர்கால ஒத்துழைப்புகள் குறித்து கலந்துரையாடப்பட்டதுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் கைச்சாத்திடப்பட்டன. இந்த பயணத்தின் மூலம் அரசியல் நம்பிக்கையை மேம்படுத்துவதோடு இரு நாடுகளுக்கும் இடையிலான பல்வேறு துறைகளில் நடைமுறை மற்றும் செயல்திறன் மிக்க ஒத்துழைப்பை மேலும் ஊக்குவிக்கவும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ராஜதந்திர உறவுகளை ஏற்படுத்தியதிலிருந்து வியட்நாமும் இலங்கையும் வலுவான மற்றும் தொடர்ச்சியான உறவுகளை பேணி வருகின்றன. இலங்கை மற்றும் வியட்நாமின் வருடாந்த இருதரப்பு வர்த்தகம் முக்கியமாக ஏற்றுமதிகள் சுமார் இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலர் வரை எட்டியுள்ளது. எதிர்வரும் வருடங்களில் இருதரப்பு வர்த்தகத்தை ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வரை அதிகரிப்பதை இருதரப்பினரும் இலக்காக கொண்டுள்ளனர். இந்த ஆண்டு வியட்நாமும் இலங்கையும் ராஜதந்திர உறவுகளின் ஐம்பத்தி ஐந்தாவது ஆண்டை கொண்டாடும் வேளையில் பரஸ்பர நம்பிக்கை மற்றும் பகிரப்பட்ட அபிவிருத்தி இலக்குகளை பயன்படுத்தி உறவுகளை மேலும் வலுப்படுத்த இரு நாடுகளும் தயாராக உள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் விஜயம் வியட்நாமுடனான பாரம்பரிய நட்புறவுக்கான இலங்கையின் வலுவான அர்ப்பணிப்பை வலியுறுத்துவதோடு டிஜிட்டல் பரிமாற்றம், டிஜிட்டல் பொருளாதாரம், வலுசக்தி மற்றும் செயற்கை நுண்ணறிவு மற்றும் பாரம்பரிய துறைகளின் ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவதற்கும் புதிய ஈடுபாட்டு வழிகளை திறப்பதற்கும் பகிரப்பட்ட உறுதியை இது பிரதிபலிக்கிறது.
கோசிமின் கல்லறை மற்றும் போர் வீரர்கள் நினைவிடத்தில் ஜனாதிபதி மலரஞ்சலி. வியட்நாமுக்கு அரச விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று முற்பகல் கனேயிலுள்ள போர் வீரர்கள் நினைவிடத்துக்கு சென்று மலரஞ்சலி செலுத்தியுள்ளார். பின்னர் ஜனாதிபதி மாளிகையில் உள்ள கோசிமின் நினைவிடத்தை பார்வையிட்ட ஜனாதிபதி சுதந்திர போராட்ட தலைவரும் சுதந்திர வியட்நாமின் முதல் ஜனாதிபதியுமான கோசிமினின் அஸ்தி அடக்கம் செய்யப்பட்டுள்ள கல்லறைக்கும் மலரஞ்சலி செலுத்தியுள்ளார். இந்த நிகழ்வில் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர், சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித கேரத்தும் கலந்து கொண்டிருந்தார். கையூட்டல் மற்றும் ஊழல் மோசடிகள் தொடர்பில் இருபது அதிகாரிகள் கைது. இந்த ஆண்டின் முதல் மூன்று மாதங்களில் கையூட்டல் மற்றும் ஊழல் மோசடிகள் தொடர்பாக ஆயிரத்தி இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த முறைப்பாடுகளுக்கு அமைய கல்வி அமைச்சு, காவல்துறை, தொழிலாளர் அலுவலகம், குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் உள்ளிட்ட பத்து நிறுவனங்களை சேர்ந்த இருபது அதிகாரிகள் விசாரணையை தொடர்ந்து கைது செய்யப்பட்டுள்ளதாக அந்த ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களில் ஆறு காவல்துறை உத்தியோகத்தர்களும் அதிபர் ஒருவரும் பொது சுகாதார பரிசோதகர் மற்றும் அபிவிருத்தி உத்தியோகத்தரும் அடங்குவதாக கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஊர்காவற்துறை இறங்குதுறைக்கு கண்காணிப்பு பயணம் ஒன்றை மேற்கொண்ட அமைச்சர். யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறை கண்ணகையம்மன் கோவில் இறங்குதுறைக்கு கண்காணிப்பு பயணம் ஒன்றை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் மேற்கொண்டிருந்தார். மக்களை சந்தித்து கலந்துரையாடி அவர்களின் கோரிக்கைகள் தொடர்பில் கேட்டறிந்தார். இதன்போது பாலத்தின் வெடிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் மக்கள் பயன்பாட்டுக்கு உகந்ததாக அது இல்லை எனவும் சுட்டிக்காட்டிய மக்கள் இதனை சரி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். மக்களின் கோரிக்கைகளை ஏற்ற அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் இறங்குதுறையை அபிவிருத்தி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். இதற்குரிய ஆரம்ப கட்ட பணிகள் விரைவில் ஆரம்பமாக உள்ளன. ஜனாதிபதிக்கு எதிராக பரப்பப்பட்ட அவதூறான கருத்துக்கள் தொடர்பில் சிஐடியில் முறைப்பாடு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு எதிராக பரப்பப்பட்ட அவதூறான மற்றும் தவறான கருத்துக்கள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடளிக்கப்பட்டுள்ளது. தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் செயற்பாட்டு பணிப்பாளரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் மக்கள் தொடர்பு பணிப்பாளர் நாயகமுமான துசித கல்லொலுவுக்கு எதிராக இந்த முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் பெயரை பயன்படுத்தி வெளியிடப்பட்ட தவறான கருத்துக்களை ஜனாதிபதியின் நற்பெயருக்கு பாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் துசித் கல்லொலுவ மற்றும் அவரது கருத்துக்கள் சமூக ஊடகங்களில் பரப்புவதற்கு உதவிய சமூக ஊடக செயற்பாட்டாளர்கள் தொடர்பில் துரித விசாரணை நடத்தி சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு இந்த முறைப்பாட்டில் கோரப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் ஆலோசனைக்கு அமைவாக அவரது சட்டத்தரணி இந்த முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
சாமர சம்பத் தசாநாயக்காவுக்கு விளக்கமறியல் நீடிப்பு. பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரான சாமர சம்பத் தசாநாயக்க மே மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. பதுளை நீதவான் நீதிமன்றம் இன்று குறித்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட தங்க ஆபரணங்களை சோதனைக்குட்படுத்தி அறிக்கைப்படுத்துமாறு உத்தரவு. வடக்கு கிழக்கில் மேற்கொள்ளப்பட்ட மனிதாபிமான நடவடிக்கையின் போது விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டில் இருந்து மீட்கப்பட்டு புலனாய்வு பணிப்பாளர் சபையில் வைக்கப்பட்டுள்ள தங்க ஆபரணங்கள் என கருதுவனவற்றை தேசிய இரத்தினக்கல் ஆபரண அதிகார சபைக்கு அனுப்பி சோதித்து அறிக்கையிடுமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சார்பாக விடுக்கப்பட்ட கோரிக்கையை பரிசீலித்த பின்னர் கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவன் மரணம், கைது செய்யப்பட்ட மாணவர்களுக்கு விளக்கமறியல். சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவன் மரணம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட நான்கு மாணவர்களையும் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. எதிர்வரும் பதினாறாம் தேதி வரை குறித்த நான்கு மாணவர்களையும் விளக்கமறியலில் வைக்க பலாங்கொடை நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் பகிடிவதைக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில் மன அழுத்தம் காரணமாக உயிர் மாய்த்துக் கொண்டதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக குறித்த நான்கு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். சிவனொளிபாதமலை யாத்திரைக்கு வந்த பெண் தவறி வீழ்ந்து பலி. சிவனொளிபாதமலை யாத்திரைக்கு வந்த பெண் ஒருவர் நேற்று தவறி வீழ்ந்து உயிரிழந்துள்ளதாக நல்லதண்ணி காவல்துறை தெரிவித்துள்ளது. அக்குரச பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த பெண் தனது கணவர் மற்றும் இரண்டு பிள்ளைகளுடன் சிவனொளிபாதமலைக்கு யாத்திரை வந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் நல்லதண்ணி காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எஸ் எல் தமிழ் வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.